அடிப்படை கணிதத்தில் எண்களை பிழையின்றி எழுத படிக்க கற்றுக்கொள்வோம். நம்ம பொதுவாக எண்களை வேகமாக படிக்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு படிப்போம். அதுவே எழுதும்போது அது தவறாக அமையும். அதனால் சரியான உச்சரிப்பை நம்ம தெரிந்து கொள்வது அவசியம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்து ஒன்று, இருபத்து இரண்டு, இருபத்து மூன்று, இருபத்து ஒன்பது, முப்பது, முப்பத்து ஒன்று, முப்பத்து இரண்டு, முப்பத்து மூன்று, முப்பத்து ஒன்பது, நாற்பது, நாற்பத்து ஒன்று, நாற்பத்து இரண்டு, நாற்பத்து மூன்று, நாற்பத்து ஒன்பது, ஐம்பது, ஐம்பத்து ஒன்று, ஐம்பத்து இரண்டு, ஐம்பத்து மூன்று, ஐம்பத்து ஒன்பது, அறுபது, அறுபத்து ஒன்று, அறுபத்து இரண்டு, அறுபத்து மூன்று, அறுபத்து ஒன்பது, எழுபது, எழுபத்து ஒன்று, எழுபத்து இரண்டு, எழுபத்து மூன்று, எழுபத்து ஒன்பது, எண்பது, எண்பத்து ஒன்று, எண்பத்து இரண்டு, எண்பத்து மூன்று, எண்பத்து ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூற்று ஒன்று, தொண்ணூற்று இரண்டு, தொண்ணூற்று மூன்று, தொண்ணூற்று ஒன்பது, நூறு, நூற்று ஒன்று, நூற்று இரண்டு, நூற்று மூன்று, இருநூறு, இருநூற்று ஒன்று, இருநூற்று இரண்டு, இருநூற்று மூன்று, முந்நூறு, முன்னூற்று ஒன்று, முன்னூற்று இரண்டு, முன்னூற்று மூன்று, நானூறு, நானூற்று ஒன்று, நானூற்று இரண்டு, நானூற்று மூன்று, ஐநூறு, ஐநூற்று ஒன்று, ஐநூற்று இரண்டு, ஐநூற்று மூன்று, அறுநூறு, அறுநூற்று ஒன்று, அறுநூற்று இரண்டு, அறுநூற்று மூன்று, எழுநூறு.
எழுநூற்று ஒன்று, எழுநூற்று இரண்டு, எழுநூற்று மூன்று, எண்ணூறு. எண்ணூற்று ஒன்று, எண்ணூற்று இரண்டு, எண்ணூற்று மூன்று, தொள்ளாயிரம். தொள்ளாயிரத்து ஒன்று, தொள்ளாயிரத்து இரண்டு, தொள்ளாயிரத்து மூன்று, ஆயிரம்.